மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் படிக்க ரெடியா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? எப்பவும் சந்தோஷமா இருக்க வேணும் படிக்கிறதுக்கு, அது மிக முக்கியமான. ஓகே, அப்ப நாங்க காலநிலை மாற்றங்கள் பற்றி நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்த நாங்களே நன்மையான நோக்கங்களை விட்டு இன்றைக்கு சுயநல போக்குகளையும் தீமையான நோக்கங்களுக்காகவும் இந்த உணவு, எனவே இந்த உணவுப் பொருட்களை அதிக அளவு விரைவாக விரைவாக உற்பத்தி செய்ய வேண்டும், அதிக அளவு உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு நச்சு ரசாயன செயற்பாடுகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுகின்றன. அது பசலையா இருக்கலாம், அது நீர்ப்பாசன நடவடிக்கையா இருக்கலாம், அது நிலத்தை உழுவதாக இருக்கலாம், அல்லது மருந்துகள் தெளிக்கின்ற பயன்பாடாக இருக்கலாம். எல்லாமே இன்றைக்கு நச்சு ரசாயன செயற்பாடுகளாக இருக்கின்றன. எனவே அதிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற இந்த நச்சு ரசாயன வாயுக்கள் எல்லாம் ஓசோன் மண்டலத்தை ஓட்டையாக்குகின்றன. அதே நேரத்தில் பச்சை வெட்டு விளைவுகளை அதிகரிக்கின்றன பிள்ளை. இதே போன்று பிள்ளைகள் அந்த விவசாய நடவடிக்கையிலும் மிருக வளர்ப்பினால நன்மை ஏற்படுகின்ற போதும் அவை வெளியேற்றுகின்ற கழிவுப் பொருட்களும், உதாரணமா சாணம், எருக்கள், அதிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற நச்சு மீதேன் வாயுக்கள் ஒரு பக்கம் ஓசோன் மண்டலத்தை ஒட்டியாக்குவதற்கு காரணமா இருக்கின்றன, பச்சை விட்டு விளைவுகளுக்கு காரணமாக இருக்கின்றன. அதே போன்று இந்த குப்பை கூளங்கள், இதில் இந்த கழிவுப் பொருட்கள், வைக்கல்கள், இந்த உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யும் போது பெறப்படுகின்ற வைக்கல்கள், கழிவுப் பொருட்கள், இதிலிருந்து வெளியேறுகின்ற நச்சு கதிர்வீச்சுக்கள் எல்லாம், இந்த நச்சு வாயுக்கள் எல்லாம் பிள்ளைகள் ஓசோன் மண்டலத்தையும் பாதிப்படைய செய்கின்றது, பச்சை வீட்டு விளைவையும் அதிகரிக்கிறது. எனவே கோளச்சூழல் வெப்பம் அதிகமாக்கப்படுகின்றது. என்ன பிள்ளைகள்? அப்ப விலங்கு வேளாண் அடுத்தது அதைத்தான் திண்ம கழிவேற்றம் சொன்னா. அடுத்த தீ வைத்தல், இதை நாங்க இதோட கொண்டு வரலாம், காட்டு தீயோட, அல்லது வேணுமென்று பம்புக்காக தீ வைத்தல், விளையாட்டுக்காக வேணுமென்று சுயநல போக்குல என்ன நடக்கும் பார்ப்போம், அல்லது திட்டமிட்டு தீ வைப்பது அந்த இடத்தை அழிப்பதற்காக இந்த நடவடிக்கை. அதே நேரத்துல சில நல்ல நோக்கமா இருக்கும், காடுகளை அழித்து விவசாயம் செய்வதற்காக தீ வைப்பது, புல்வெளிகளை தீ வைப்பது. என்ன ஏற்படுகின்றது? இயற்கை சூழல், பசுமை, தாவரங்கள் எல்லாம் அழிக்கப்படுவதோடு வெப்பம் அதிகரிக்கப்படுகின்றது.
அப்ப மரங்கள் அழிவதனால பிள்ளைகள் எங்களுக்கு என்ன கிடைக்குது? மரங்கள் தான் ஒளி தொகுப்பின் மூலம் எங்களுக்கு சுவாசி ஆக்சிஜனை தருகின்றன, பெற்று தருகின்றன. நாங்கள் உயிரினங்கள் அனைத்தும் நாங்கள் ஆக்சிஜனை சுவாசித்து கரியமில வாயுவை வெளியில விடுகிறோம். அந்த கரியமில வாயுகள் மேலே போய் சென்று பச்சை விட்டு விளைவை அதிகரிக்கும், கோளச்சூழல் வெப்பமடையும். ஆனால் அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியதாக பச்சை தாவரங்கள் என்ன செய்கின்றன? ஒளித்தொகுப்பின் மூலம் வானவெளியில் 20 வீதமான ஆக்சிஜனை வழங்கி கொண்டிருக்கின்றன. எனவே ஆக்சிஜன் என்றும் குறைவதில்லை. இதுவரை குறையாமல் தான் இருந்தது. ஆனால் இன்று ஆக்சிஜன் எல்லாம் குறைந்து கரிமல வாயு தான் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. ஏன் என்று சொன்னால், தாவரங்களை நாங்கள் பல்வேறு காரணங்களுக்கு அழிக்கும் போது என்ன நடக்குது பிள்ளைகள்? ஆக்சிஜன் கிடைக்காமல் போது குறைந்த அளவு கிடைக்கும். அப்ப தாவரங்களை அழிக்கக்கூடாது என்பது மிக முக்கியமானது. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டும். தேவையில்லாமல் தாவரங்களை அழிக்கக்கூடாது. ஒவ்வொரு அழிக்கின்ற தாவரங்களுக்கு ஏற்ப நாங்கள் தாவரங்களை நட வேண்டும். நீங்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் தாவரங்களை வளர்க்க வேண்டும். அது பயனுள்ள தாவரங்களை வளர்க்கும் போது இன்னும் பயன் கிடைக்கும். என்ன பிள்ளைகள், நாங்கள் வீண்ட விளையாடுறதுக்கு அல்லது வேறு இதுக்கெல்லாம் நான் பிடுங்கி தாறுமாறு அறிவோம், தாவரங்களாம் வெட்டி தள்ளுவோம். என்ன இன்றைக்கு செத்த விட கல்யாண விடன்னா மரங்கள் தம் வாழை மரங்களெல்லாம் வெட்டுவோம், தாறுமாறா வெட்டுவோம். ஒரு வாழையை நடுவதற்காக அந்த கல்யாண வீட்டுல, ஆனால் நாங்கள் 10 வாழைகளை வெட்டி தள்ளுவோம். இல்லை மரண வீடுகள். என்ன பிள்ளைகள்? அப்ப காட்டு தீ, அடுத்தது அணுப்பரிசோதனை. இதை நான் சொல்லிட்டேன். என்ன அணுப்பரிசோதனைகள்? என்ன பிள்ளைகள் இதையெல்லாம் என்ன பிள்ளைகள்? இதெல்லாம் மனித நடவடிக்கைகள். இவை மட்டுமில்ல பிள்ளைகள், நாங்கள் நாளாந்து செய்கின்ற நடவடிக்கைகள். அதான் இன்றைக்கு நான் பேஸ்புக்ல பார்த்த போது பிள்ளைகள், இன்றைக்கு மதன் கௌரி என்பவர் இந்தியாவுல ஒரு ஊடகம் வைத்து நடத்துகின்றார். அவர் இன்றைக்கோ அல்லது எப்ப வெளியிட்டாரோ தெரியாது, இன்றைக்கு நான் பார்த்தேன். அவர் என்ன சில கோளச்சூழல் வெப்பமடைவதற்கு நல்ல ஒரு காரணம் சொன்னார். பல காரணங்களை சொன்னார். அதுல பிடித்த காரணம் எளிமையான நாங்கள் நினைக்காமல் செய்கின்ற காரணம் என்ன? இந்த வீட்டுல லைட்டை நாங்கள் பயன்படுத்தும் போது என்ன லைட்டை பயன்படுத்துறோம், என்ன போட்டுட்டு என்ன செய்வோம்? ஆஃப் பண்ணாம போயிருவோம்.
அப்ப இந்த இதுகளை மின்சாரங்களை பயன்படுத்தும் போது என்ன பிள்ளைகள், வெப்பம் தானே அது. வெப்பம் தானே அது. மின்சாரத்தை தொட்டு பாருங்க, அந்த லைட்டை தொட்டு பாருங்க, வெப்பமா இருக்கும். வெப்பம். அப்ப அதெல்லாம் இதையெல்லாம் நாங்க என்ன செய்கிறோம், ஆஃப் பண்ணாம போவோம். அவர் சொன்னார், எனக்கு நல்லா பிடித்திருந்தது. மதன் கௌரி என்பவர் என்ன நல்ல எளிமையான ஒரு காரணத்தை சொன்னார், கன காரணங்களை சொன்னார். என்ன, இந்த கோளச்சூழல் வெப்பமடைவதற்கு இந்த நாங்கள் வீடுகளை பயன்படுத்தும் போது லைட்டை ஆஃப் பண்ணாம போவது, பாவிக்கப்பட்ட அதுல இருந்து வெளியேறுகின்ற வெப்பம் எல்லாம் அப்படி கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்தும் போது எல்லா வெப்பமும் சேர்ந்து மேலே பச்சை விட்டு விளைவை அதிகரிக்க துவங்கி கோளச்சூழல் வெப்பமடையும். நல்ல ஒரு காரணம் மதன் கௌரி என்ற ஊடகவியலாளர் முன்வைத்த காரணம். அப்ப நாளாந்தம் நாங்கள் இந்த கைத்தொழில் நாடுகள் தேவையில்லை பிள்ளைகள், பெரிய அணு பரிசோதனைகள் தேவையில்லை, சண்டை சச்சரவுகள் போர் நடவடிக்கைகள் தேவையில்லை. நாங்கள் நாளாந்தம் செய்கின்ற நடவடிக்கைகள் என்ன, வெப்பத்தை அதிகமாக வெளியிட செய்கின்ற நடவடிக்கைகள், கரண்ட தேவையில்லாமெல்லாம் பயன்படுத்துகிறோம். என்ன, எரிபொருட்களை வாகனங்களை தேவையில்லாமல் எல்லாம் பயன்படுத்துகின்றோம். நடந்து போற, அதுவும் அவர் குறிப்பிட்டார், நடந்து போற வேலைகளை எல்லாம் நடந்து செய்யாம எல்லாம் வாகனத்தை பயன்படுத்துது. வாகனத்திலிருந்து எரிபொருள் விரயமாவது மட்டுமின்றி அந்த இன்ஜின்கள் வேலை செய்யும் போது வெளியேற்றப்படுகின்ற வெப்பம் அதுவும், அதே நேரத்தில் அந்த புகை, அங்கே வெளியேற்றப்படுகின்ற புகைகள், நச்சு புகைகள், வெப்பம் ஒரு பக்கம், நச்சு புகை ஒரு பக்கம். அப்ப இயந்திரங்கள் வேலை செய்யும் போது ஆக்சிஜன் எல்லாம் தகனம் செய்யப்படும், எரிபொருளாக தகனம் செய்யப்படும் போது அது ஆக்சிஜன் எல்லாம் இது கரிமல வாயுவாக வெளியேறும். அப்ப வெப்பமும் ஒரு பக்கம் அதிகரிக்கின்றது, அதே நேரத்தில் எங்களுடைய கரியமல வாயுவும் அதிகம் வெளியிடப்படுகின்றது புகைகளினால. ஆகவே நடந்து போகின்ற வேலைகளை நடந்து செய்யாமல் என நாங்கள் இயந்திரங்களை பயன்படுத்துவதும், போக்குவரத்து சாதனங்களை பயன்படுத்துவதும், வீட்டில் தேவையில்லாமல் நாங்கள் வெப்பத்தை அதிகரிக்க செய்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும், அது உதாரணம், நல்ல சிறந்த உதாரணம், லைட்டை போட்டுட்டு ஆஃப் பண்ண போறது. இப்படியா பிள்ளைகள் பல்வேறு மாநில நடவடிக்கைகள் காரணமாகத்தான் இந்த கோளச்சூழல் வெப்பமடைகின்றன. இதனால பல்வேறு தீங்குகள் ஏற்படுகின்றன. இதே நேரத்தில் இயற்கை காரணிகள் என்பது அது கொஞ்சம் குறைவுதான். என்ன, அது என்ன, எரிமலை வெடிக்கின்றது, காட்டு தீ ஏற்படுதல், இயற்கையாக ஏற்படுதல், இயற்கையான சதுப்பு நிலங்கள், வான்வெளியில் நிகழும் மாற்றங்கள், சூரிய புள்ளிகள், இது இயற்கையாக நடந்தாலும் பிள்ளைகள், இப்ப எரிமலை வெடிப்புகள் இயற்கையாக நடக்கும். ஆனா அந்த இயற்கையா நடப்பதை கூட அதிகரிக்க செய்வது எமது மானிட நடவடிக்கைகள்.
இயற்கை என்றைக்குமே தீமையானதல்ல, நல்லதைத்தான் செய்யும். அது தீமையாக மாறுவதாயிருந்தால், அது அடிக்கடி ஏற்படுவதாயிருந்தால் அது எம்முடைய மானிட நடவடிக்கைகள் தான் காரணம். இந்த மானிடத்தை ஒரு விரும்பத்தகாத இந்த சுயநலப்போக்கான மானிட நடவடிக்கைகள் தான் காரணம். எப்பயோ இருந்துட்டு வெடிக்கின்ற இந்த எரிமலை வெடிப்புகள், புவி நடுக்கங்கள், எப்பயோ ஒரு சுனாமி, எப்பயோ கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கே வட அமெரிக்கா தென் அமெரிக்கா பகுதிகளில் ஏற்பட்ட இந்த சுனாமி போன்ற பாரிய கடலலை இன்றைக்கு அடிக்கடி ஏற்படுத்தி அச்சத்தை உருவாக்குது என்று சொன்னால் அதற்கு காரணம் எமது மானிட நடவடிக்கைகள் தான் பிள்ளைகள். கடல்ல தேவையில்லாம மீன்பிடி மற்றும் ஏனைய வளங்களை பெறுவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற நச்சு ரசாயன செயற்பாடுகள், கடலுக்கு கீழே கடலுக்குள்ள கடல்ல மேல போர் நடவடிக்கைகள், பயிற்சிகள், போர் பயிற்சிகள், கடலுக்கு கீழே ஆராய்ச்சிகள், அணுக்குண்டு வெடிக்க வைப்பது, கடலுக்குள்ளும் கடலுக்கு கீழும் அணுப்பரிசோதனைகள், வளங்களை பெறுவதற்கான ஆராய்ச்சி நடவடிக்கைகள், தென்கடல்ல வளங்களை பெறுவதற்கான ஆராய்ச்சி நடவடிக்கைகள் போட்டி போட்டுக்கொண்டு பல்வேறு நாடுகளும் தென்கடல்ல சமுத்திரத்தில் ஆராய்ச்சி நடவடிக்கை ஈடுபது. வடகடல்ல எண்ணெயை பயன்படுத்துவதற்காக வடகடல்ல எண்ணெயை பெறுவதற்காக ஆராய்ச்சி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. அப்ப தேவையில்லாமல் நாங்கள் இந்த கடற்படுக்கைகளை தேவையில்லாமல் நாங்கள் பயன்படுத்துவதனால, அத்துமீறல்கள் செய்வதனால தான் இந்த எரிமலை வெடிப்பு என்றால் என்ன, புவி நடுக்கம் என்றால் என்ன, இந்த சூறாவளி என்றால் என்ன, அல்லது சுனாமி போன்ற நடவடிக்கைகள் என்றால் என்ன, இவையெல்லாம் இந்த நாங்க கடல்லையும் கடலுக்கு கீழேயும் அதே நேரத்துல நிலத்திலையும் தரையிலையும் தரைக்கு கீழேயும் தரைக்கு மேலேயும் நாங்கள் மேற்கொள்ளுகின்ற விரும்பத்தக்க அல்லது விரும்பத்தகாத, கூடுதலாக விரும்பத்தகாத நடவடிக்கைகள் தான் பிள்ளைகள் காரணம். இதனால் தான் அடிக்கடி எரிமலை வெடிக்கின்றது. எப்பயோ இருந்துட்டு வெடிக்க வேண்டிய எரிமலை அடிக்கடி வெடிக்கின்றது, அடிக்கடி காட்டுத்தீ ஏற்படுகின்றது. ஏன்? வெப்பம் அதிகரிப்பதனால, கோளச்சூழல் வெப்பம் அதிகரிப்பதனால மரங்கள் எல்லாம் வறட்சி ஏற்பட்டு, மரங்கள் எல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை காய்ந்து கருக, மரங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று தேய்விட்டு மோத அந்த வறட்சியின் மூலம் தீ பெற்றக்கூடியதாக இருக்கிறது.
அது இயற்கையா ஏற்படுகின்ற காட்டு தீகள். இதே போன்றுதான் இயற்கையான சதுப்பு நிலங்கள்ல, நான் சொன்ன சதுப்பு நிலங்கள்ல இருந்து மீதேன் வாயுக்கள் உருவாக்கப்படுகின்றன, நச்சு ரசாயன வாயுக்கள் வெளியேற்றப்படுகின்றன. என அந்த சதுப்பு நிலங்கள்ல பல்வேறு நோய்கள் உருவாகும். அந்த சதுப்பு நிலங்கள் வெப்பமடைவதனால் வறட்சி ஏற்படும், மண் உவர்த்தன்மை ஏற்படும். சதுப்பு நிலங்களில் வாழுகின்ற பல்வேறு விதமான உயிர் பல்வகமைகள் அழிக்கப்படும் பிள்ளைகள். எனவே பாலைவனமாக எமது நிலம் மாறும். அதில் இருக்கின்ற பாலைவனங்கள் விஸ்தரிக்கப்படும் பிள்ளைகள். இவையெல்லாம் ஏற்படுவதற்கு பிள்ளைகள் அதே இந்த வானவெளியில நிகழும் மாற்றங்கள் என பூமி சுற்றுவது தாமதித்தல், காலநிலை, அதனால் காலநிலை மாற்றங்கள் ஏற்படுதல், ஏனைய கோள்கள் எரிந்து பூமியின் மீது விழுதல், என்ன இப்படியான பல்வேறு வான்வெளி மாற்றங்களும் சூரியன்ல பல்வேறு மாற்றங்களும் அதனால் எமக்கு கிடைக்கின்ற சூரிய ஒளியிலும் சூரிய வெப்பத்திலும் சூரிய வெப்ப அளவிலும் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாம் கோளச்சூழலை வெப்பமடைய செய்கின்றன. இப்ப விளங்குதா பிள்ளைகள்? விளங்குதா? அப்ப அதை மானிட செயற்பாடுகளும் இயற்கை காரணிகள் என்ற அடிப்படையில நாங்கள் கோளச்சூழலை வெப்பமாக்கும் காரணிகளை பார்க்கலாம். ரைட். இன்றைக்கு நாங்கள் அடுத்ததா முக்கியமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருப்பது இந்த கோளச்சூழல் வெப்பம் அதிகரிப்பதனால் ஏற்படுகின்ற மாற்றங்கள். என்ன அப்ப என்ன ஏற்படும் பிள்ளைகள்? காலநிலை மாற்றங்கள் ஏற்படும். அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன காலநிலை மாற்றங்கள் ஏற்படுகின்றன. வெப்பம் அதிகரிப்பதனால் வறட்சி என்ற காலநிலை உருவாகின்றது. என்ன காலநிலை மாற்றங்கள் என்பது வறட்சி உருவாகின்றது ஒரு பக்கத்தால. இதே நேரம் இன்னொரு பக்கத்தால வறட்சியை அடுத்து எல்னினோ மாதிரி லானிலா என்கின்ற காலநிலை மாற்றத்தினால வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது. வறட்சியை அடுத்து அதுவும் நான் இன்றைக்கு முகநூல்ல பார்த்தேன். என்ன எங்க இந்தியாவுல இந்த நீர்வீழ்ச்சி ஒன்றுல மக்கள் எல்லாம் குளித்து கொண்டிருந்தவர்கள், சரியான வெப்பம். இந்த போன கிழமையெல்லாம் சரியான வெப்பம். நீங்க போன மாதம் முழுக்க பார்க்கலாம். என்ன போன கிழமையெல்லாம் சரியான வெப்பம். என்ன முந்த நாள் எப்பயோ குளிச்சு கொண்டிருந்தவர்கள் குளிச்சு கொண்டிருக்கிற நேரம் நீர்வீழ்ச்சி திடீரென்று நீர்வீழ்ச்சியில அதிகமான நீர்வீழ்ச்சி ஏற்பட்டு நீர்மட்டம் அதிகரித்து எல்லாரும் தப்பி ஓடினார்களாம். ஒரு 17 வயது படிக்கிற 5 பேரு தண்ணி இழுத்து கொண்டு போயிட்டுது. அதுல 17 வயது உங்களை மாரி உங்களோட வயதுள்ள 17 வயது ஒரு ஒரு பிள்ளை, ஒரு பையனை அப்படியே அடிச்சு கொண்டு போட்டு அவர் உடம்பை 2 கிலோமீட்டருக்கு அங்காதான் தேடி கண்டுபிடித்தார். மற்ற நால்வரையும் காப்பாற்றி விட்டார். திடீரென்று வெயில் இறக்கி வருது. என்ன, நீர்வீழ்ச்சியில நீர் குறைவா இருந்தது. மக்கள் எல்லாம் சந்தோஷமா குளிச்சு கொண்டிருந்தவர்கள் திடீரென்று பார்க்க நீர்வீழ்ச்சி அது எப்படி மந்திரத்தால வந்ததோ இல்ல, கடும் மழை பெய்தது. லானினா, எல்னினோக்கு எதிரான லானினா. திடீரென்று ஏற்பட்ட கடும் மழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டது. அப்ப காலநிலை மாற்றங்கள் உருவாகின்றது. ஒன்று வறட்சி அல்லது வெள்ளம், அதே நேரத்தில் புயல், சூறாவளி, இப்படியான மாற்றங்கள் உருவாகின்றது. இதுதான் காலநிலை மாற்றங்கள். கோளச்சூழல் வெப்பம் அடைவதனால். அடுத்து என்ன, முனைவு பனிக்கட்டிகள் உருவாகும், கடல் மட்டம் உயர்தலும். முனைவுல குளிர் பிரதேசம் என்ன, வட கண்டமும் தென்கண்டமும் குளிரான பிரதேசங்கள். ஆனால் வட தென்கடலை கண்டத்தை விட வடகண்டத்தில் இருக்கின்ற அந்த கடற்பிரதேசங்கள் பயங்கரமான குளிரான பிரதேசம். அங்க மக்கள் வாழுகின்ற பிரதேசங்கள். ஆர்டிக், அண்டார்டிக். ஆர்டிக் கண்டத்துல மக்கள் வாழ்கின்றார்கள். மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால எக்ஸ்மோவர் எனப்படுகின்றவர்கள் கடுங்குளிருக்குள்ள வாழ்கின்றார்கள். அதே நேரத்துல ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டத்தின் வடமுனைவுகள்ல ரஷ்யா மற்றும் நோர்வே, ஸ்வீடன், பின்லாந்து, வட அமெரிக்கா, கனடா, வட கனடா இவையெல்லாம் பனிக்கட்டி உறைந்து போயிருக்கும் பிள்ளைகள். கடலெல்லாம் பனிக்கட்டியாக இருக்கும். சில நேரம் நிலமே, நீங்கள் படங்களை பார்ப்பீங்க, உங்களோட சொந்தக்காரர்கள்லாம் இருப்பாங்க. என்ன, இரவிரவாக எங்களுக்கு மழை பெய்யுறது பனி பெய்த அப்படியெல்லாம் மூடிவிடும். காலையில எழும்பி எல்லாம் துப்புரவு செய்து ரோட்டை கிளியர் ஆக்கணும். அப்பதான் போக்குவரத்து செய்யலாம். அந்த அளவுக்கு பனி பெய்யும் பிள்ளை, பனி கட்டி. அப்ப அங்கெல்லாம் இருக்கின்ற மலைகள்ல கடலுக்குள்ள பெரிய பனி மலைகள் எல்லாம் இருக்கு பிள்ளைகள். எங்களுடைய நாட்டில் இருக்கிற மலைநாடுகள் போன்று கடலுக்குள்ள பனி மலைகள் எல்லாம் இருக்கிறது. இந்த பனிமலைகள் எல்லாம் இந்த வெப்பத்தின் அதிகரிப்பின் காரணமாக உருகத் தொடங்கும். வெப்பம் அதிகரித்தோன்னே ஒரு நீங்க பார்க்கலாம், உங்களோட ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன டீப் ஃப்ரீசர்ல இருக்கிற ஐஸ் கட்டியை தூக்கி வெளியில வச்சீங்கன்னா என்ன காரணம்? உருகி தண்ணியா ஓடும் என்ன பிள்ளைகள். அதே போன்றுதான் இங்க கோளச்சூழல் வெப்பம் அதிகரிப்பதனால் பிள்ளைகள் வடமுனைவில் இருக்கின்ற இந்த பனிப்பாறைகள் எல்லாம் உருகத் தொடங்கும். உருகத் தொடங்க அப்ப கடலுக்குள்ள அதிகமா இருக்கிறது 80% பனிப்பாறைகள்.
கண்டங்களிலும் இருக்கின்றது. என்ன இவையெல்லாம் உருக தொடங்கினால் என்ன செய்யும்? நீர்மட்டம் அதிகரிக்கும். அப்ப கடலுக்குள்ள நீர்மட்டம் அதிகரிக்க தொடங்க பிள்ளைகள் என்ன நடக்கும்? சிறிய சிறிய தீவுகள் எல்லாம் மூழ்கிவிடும், மறைந்து விடும். கிட்டத்தட்ட மாலைதீவு இப்படித்தான் கூறப்பட்ட 2000 ஆண்டு முன்னர் கூறப்பட்டது. 2000 ஆண்டளவில் மாலைதீவு முற்றாக மறைந்து விடும் என்று. ஏன்? பனிக்கட்டி உருகுவதனால கடல் மட்டம் உயர்ந்தது. ஆனா இதுவரை எந்த தீங்கும் ஏற்படவில்லை. பூமித்தாய் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கு. நாங்கள் எவ்வளவு அநியாயங்கள் செய்தாலும் அட்டூழியங்கள் செய்தாலும் இந்த சூழலுக்கும் பூமித்தாய்க்கும் நாங்கள் அநியாயங்களும் அட்டூழியங்கள் புரிந்தாலும் பூமித்தாயின் சூழலும் எங்களை மன்னித்து கொண்டு எங்களை நாங்கள் செய்கின்ற அநியாயங்களை ஏற்றுக்கொண்டு இருப்பதனால்தான் இந்த பூமியில நாங்கள் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றியற்ற மனிதர்களாகிய நாங்கள் இந்த பூமி தாயிலிருந்துதான் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் பெறுவதோடு தீமையான விடயங்களுக்கும் சுயநலப்போக்கான விடயங்களுக்கும் போட்டி பொறாமைகளுக்கும் இங்கிருந்துதான் வளங்களை அள்ளி எடுக்கிறோம். எடுத்துத்தான் அதை தீமையான வழியில பயன்படுத்தி முன்னேற பார்க்கிறோம். அட்டூழியங்கள் அநியாயங்கள் எல்லாம் செய்து இந்த போர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொடை கொள்ளை களவு எல்லாத்திலையும் ஈடுபடுவதற்கு தேவையான அனைத்து வளங்களையும் இந்த பூமி தாயிலிருந்து நாம் வாழும் சூழலிலிருந்து தான் பெற்றுக்கொள்கின்றோம். பெற்று நன்றியற்ற தடமாக நாங்கள் இந்த பூமியையும் சூழலையும் பயன்படுத்தினாலும் கூட இன்றைக்கும் பூமி தாயும் எமது சூழலும் எம்மை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல உதாரணம், இந்த மாலைதீவு மறையும் கடல் உருகி மட்டம் அதிகரித்து முற்றா மறைந்து விடும் என்றுதான் இன்றை வரை மறையவில்லை. எங்களை மன்னித்துக் கொண்டுதான் இருக்கின்றது இந்த பூமி தாய். என்ன பிள்ளைகள்? ஆகவே கடல் மட்டம் உயரும், கலப்புக்கள் அழிதலும் உவர்த்தன்மை அடைதலும். என்ன நடக்கும்? இந்த கோளச்சூழல் வெப்பம் அடைவதனால இந்த கலப்புக்கள் குடாக்கள் கலப்புக்கள் எனப்பட கடல் நீர் ஏரிகள் எனப்படுகின்ற இந்த கலப்புக்கள் எல்லாம் வற்றிவிடும். அதே நேரத்துல நல்ல நீரெல்லாம் ஆவியாகி மேல்ந்து செல்ல உவர் நீர் மட்டுமே மிஞ்சும், உப்புத்தரைகளாக மாறிவிடும். எனவே உயிரினங்களும் அழிக்கப்படும், உயிர் பல்வகைத்தன்மை அழிந்து விடும். பிள்ளைகள் அழிந்து விடுவதனால் நாங்களும் உயிர் வாழ முடியாத நிலை வந்தது. உப்புக்குள்ள வாழ முடியுமா பிள்ளைகள்? உப்பு இந்த கடற்கரையில இருக்கிறப்ப வாழ்ந்தா நல்ல காற்று வரும், ஆனா எல்லாம் கரல் கட்டி எல்லாம்.
என்ன பிள்ளையர்? ஓகே, நேரம் போவதனால எங்களுக்கு டைம் நிறைய எடுப்பதனால அடுத்த வகுப்புல உங்களுக்கு நான் அந்த கோளச்சூழல் வெப்பம் அடைவதனால ஏற்படுகின்ற பாதிப்புகளை நான் அடுத்த வகுப்புல இன்னும் கூடுதலாக விளக்கப்படுத்துவேன். என எல்லாரும் உணர்ந்து செயற்பட வேண்டும் பிள்ளைகள். இந்த கோளச்சூழல் வெப்பமடைவதற்கு நாடுகள் மட்டும் காரணமல்ல, நாட்டை ஆளுகின்ற இந்த அதிகாரிகளோ தலைவர்களோ மட்டும் காரணமல்ல, நாமும் நாம் நாளாந்தம் செய்கின்ற நடவடிக்கைகளும். அதான் எனக்கு நிறைய பிடித்தது. இந்த மதன் கௌரியே, இந்த ஊடகவியலாளரே என்ன சொன்னார், இந்த லைட்டை கூட நீங்க ஆஃப் பண்ணாம போனீங்கன்னு சொன்னால் அதிலிருந்து வெளியேற்றப்படுகிற வெப்பமும் இந்த கோளச்சூழல் வெப்பம் அடைவதற்கு காரணமாக இருக்கு. நல்ல வார்த்தை, நல்ல எளிமையான உதாரணம். எனவே இதையெல்லாம் உணர்ந்து நாங்கள் இந்த கோளச்சூழலை வெப்பமாக்குற நடவடிக்கைகளை தனிப்பட்ட ஒவ்வொருவரும் அலட்சியம் செய்யாமல் கவனம் எடுத்து நாங்கள் செயற்பட்டோமானால் எமது நாளாந்த வாழ்க்கையில சின்ன சின்ன விடயங்கள், இந்த நல்ல விடயம், இந்த லைட்டை ஆஃப் பண்ணாம், இப்படி பல விடயங்கள் நடந்து போறதுக்கு பதிலாக வாகனங்களை, இதனால கோளச்சூழல் வெப்பமடைந்து இப்படியான பல்வேறு தீய விளைவுகள் ஏற்படாமல் நடந்து கொள்வோம். அடுத்த வகுப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறும் ஆசிரியர் நான் ஏ விக்னேஷ். வணக்கம் பிள்ளைகள், நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.